அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலை இஸ்லாம்.
டேட்ஸ் பார்க்கணும், நம்மகிட்ட அஜ்வா டேட்ஸ் கிடைக்குமா?
ஆ அஜ்வா டேட்ஸ் இருக்கு ஜி. இந்த இருக்கு, ப்ரீமியமாக இருக்கு.
காமிங்க.
உங்களுக்கு ஜம்போ சைஸு பாருங்க, நல்ல quality, first grade.
Okay G, okay G. Kilo எவ்வளோ ஜி போடுறீங்க?
ஆயிரம் ரூபா போடுறோம் ஆஃபர் ப்ரைஸில்.
ஜி? ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டேன்.
ஒரு கிலோ தான் ஆயிரம் ரூபா.
இல்லையே, வெளியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்கே ஜி.
நம்ம வந்து டைரெக்டாக இம்போர்ட் பண்ணுறதுனால இந்த ஜம்போ சைஸ் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ம் ஆஃபர் கொடுப்பீங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியே நெட்டா.
ஆனால் இவ்வளோ ஆஃபர் இருக்கா, நான் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
எனக்கு ஒரு ஒன் கேஜி மட்டும். ஓகே ஜி. இல்லை இது வேணாம் ஜி, நமக்கு நம்ம ஒன் கேஜி அஜ்வா மட்டும் போதும்.
இல்லை இல்லை இது வாங்கினா ஒன் கேஜி வாங்கல, இது டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த் உள்ளது.
ஆ ஆ
அல்ஜீரியன் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம்,
ஓ, அதாவது ஒரு கேஜி நான் வந்து அஜ்வா வாங்கினா இது எனக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
என்ன ஜி சூப்பராக ஆஃபருன்னு போகிற பார்த்து வந்தால் இது வந்து ரொம்ப அதிகமான.
நம்ம அல்லக்ஸால வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப thanks G. நான் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வந்து வாங்கிக்கிறேன் ஜி. சரிங்களா?
ஓகே, நம்ம அல்லக்ஸால ஒரு ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ் அஜ்வா வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். என்னென்னா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்மளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இது கூட ஃப்ரீயாக அல்ஜீரியன் டேட்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதோட ஒர்த்தை பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரேன். இதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தர்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆஃபர்ஸ் வந்து சிக்ஸ் டேஸ் வந்து வேலிடு. ஸ்டாக் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம அட்ரஸை நோட் பண்ணிக்கிறோங்க. Al Aqsa dry fruits, fifty three bar two, R R Sethupathi Nagar, near Ramnad scan centre, Ramanathapuram. இது எங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக லொக்கேட்டடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பேக் சைடு தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஆன்லைன்லேயே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு இல்லைங்க, கேரளாவும் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் பேஜை இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வேணும்டா நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.